துயருறும் அன்னைகளுக்கு அந்தோணியார் மிகவும் இரக்கமுள்ளவராயிருக்கிறார் அப்படிங்கிறத ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பதாம் ஆண்டு ரோமபுரியில நடந்த ஒரு புதுமை நமக்கு எடுத்துக்காட்டுது. அது என்னன்னா, மூணாவது மாடியில இருந்து ஜன்னல் வழியா ஒரு சின்ன பையன் கீழே விழுந்துட்டானா. அவன் விழுறத பார்த்து அவனோட அம்மா, அந்தோணியாரே என்னோட பையனை காப்பாத்துங்க அப்படின்னு ரொம்ப சத்தமா ப்ரேயர் பண்ணிக்கிட்டே கீழே ஓடி போய் பார்த்தாங்களாம். பயந்து கீழே ஓடி போய் பார்த்தா அந்த பையன் எந்த ஒரு காயமும் இல்லாம ஜாலியா விளையாடிட்டு இருந்தானா. இத பார்த்து அவங்களுக்கும் சுத்தி நின்னவங்களுக்கும் பயங்கர ஆச்சரியமா. உடனே அந்த பையனோட அம்மா அந்த பையனை கட்டி புடிச்சிட்டு, அருமை மகனே, நீ மாடியில இருந்து கீழே விழுந்தியே, உனக்கு பயம் எதுவும் இல்லையா, உனக்கு அடி எதுவும் படலையா அப்படின்னு விசாரிச்சுட்டு இருந்தாங்களாம். அந்த பையன் சொன்னானா, அம்மா, ஒரு சன்னியாசர் ஒருத்தர் தன்னோட கைகளால் என்னை தாங்கி மெதுவா என்னை கீழே இறக்கி விட்டாரு அப்படின்னு சொன்னானா. அந்த பையனோட அம்மாவும் கடவுளுக்கு நன்றி செலுத்திட்டு தன்னோட பையனை காப்பாத்தின சகாயத்துக்காக கடவுளுக்கு நன்றி கடன் செலுத்துறதுக்காக ஆரசேலி ஊர்ல இருக்கக்கூடிய பிரான்சிஸ் சவேரியார் சர்ச்சுக்கு பையனை கூட்டிட்டு போனாங்களாம். அங்க அந்த பையன் வால்ல தொங்க விட்டு இருந்த ஒரு படத்தை காட்டி, அம்மா இங்க பாருங்க, இந்த படத்துல இருக்கிறவங்க தான் அன்னைக்கு நான் கீழே விழும்போது என்ன மெதுவா இறக்கி விட்டாங்க அப்படின்னு சொன்னானா. அந்த படத்துல இருந்தது புனித அந்தோணியாரா. அவங்களும் அந்தோணியாருக்கு நன்றி கூறிட்டு கடவுளை போற்றி புகழ்ந்தாங்களாம்.